திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தி
பொய்யாகிய புலி வாழ்கை கடத்தும் நீயே மெய்யாம் இது என நம்பி தேர்வினை தேடி தந்தாய் மையாது கக்கிய
கொண்டாடி வளர்ந்திடும் அன்பகம் பாதமலர் கொண்டு கொள்வாய் தேடிக் கொண்டாடி வருவோர்கள் நல்வினை கிட்ட எல்லாம் தேடிக் கொண்டாடி வருவோர்வாய் அங்கங்கு நீ துணையாய் வருவாய் அந்தி.
கருணை உருவமாகி அற்புத கோலமேறி நடுவரையின் கரத்தின் மேல்.
புகழ உருவமாகும் திருக்கமலத்தில் நின்று பொற்புற கரை செய்த புகழல் போற்றி.
பைரவர்தாள் போற்றி.
வன்சிலம்பொலிக்கும் மலர்பதங்கள் போற்றி.
அரவிந்தரை நன்னலடி போற்றி.
சூலக்கபாலி துறைவன் தாள் போற்றி.
வாசங்கொள் தலைவனடி போற்றி.
உடம்பால் கைப்பல் செல்வனடி போற்றி.
சார்ந்த சவ்வாது குழுவடி போன்தாள் போற்றி.
அருளாழி பைரவன் அடியினை
போற்றி போற்றி.
தெல்லும் புழுகும் பனி நீரும் குங்குமச் சேரும் செந்தேன் விள்ளும் மலரும் நின் பாதத்தில் சாத்தி விடாமல் இன்பம் கொள்ளும்படி அன்பு தந்தெனையாண்டருள் கூற்றுவனே தள்ளும் பதாம் புயனே காழியாவது தாரணனே. சாயாத சூழதண்டாயுதனே பச்சை சட்டையனே வேயார் விண்ணோர் தொழ மேனியனே என் மிடி தவிர்ப்பாய் வாயார உன்னை துதிப்போர்க்கு வேண்டும் வரமளிப்பாய். தாயாகிய அப்பனே காழியாவது தாரணனே. வட்டையொப்பாகும் இனிய சொல் மாதர் மயக்கத்திலே பட்டயப்பாமிகையான் இழைத்தேன் பண்டிருவர் கெட்டா நெட்டையப்பாமரை காணாத சேவடி நீ அருள்வாய் சட்டையப்பா வடுகா காழியாவது தாரணனே. மட்டுப்படாத யமதூதர் வந்து வளைத்துடலை சுட்டு பல பொடியாக்கும் முன் காத்தருள் தோடனிந்த பட்டு புயத்தினும் தண்டாயுதத்தினும் பாதத்தினும் தட்டு புழுகனியும் காழியாவது தாரணனே. நெறியும் பொறியும் தவமும்.